கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 18 வசனம் 28. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். தேவன் முதலாவது உண்டாக்கினது வெளிச்சம்தான். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சத்தை தர விரும்புகிறார். நம்மளுடைய வாழ்க்கையில இருள் எப்படி வருகிறது? ஃபஸ்ட்டு பாவத்தினால். நம்மளுடைய வாழ்க்கையில் பாவம் இருந்தால் ஏசப்பா என்னுடைய பாவத்தை மன்னிங்க என்று சொல்லும் பொழுது அவர் உங்கள் பாவம் என்கிற இருளை உங்களிடமிருந்து அகற்றி வெளிச்சம் தருவார். ரெண்டாவது, பிசாசு கொண்டு வரும் இருள். நிறைய பேர் செய்கிற பாவத்திலிருந்து விடுதலை ஆக முடியாமல் பிசாசு அடிமையாக வைத்திருப்பான். ஆனால் பாவம் இருளை கொண்டு வந்தாலும் சரி, பிசாசு இருளை கொண்டு வந்தாலும் சரி, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இன்றைக்கு இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருள் இருந்தால் அதை அகற்றி வெளிச்சத்தை உண்டு பண்ணுவார். இருள் என்னை சூழ்ந்திட்ட வேளையிலே வழியொன்றும் அறியாம் தவிக்கையிலே, இருள் என்னை சூழ்ந்திட்ட வேளையிலே வழியொன்றும் அறியாம் தவிக்கையிலே, மறந்தீரோ என்று நான் அழுதேன் ஐயா, மறந்தீரோ என்று நான் அழுதேன் ஐயா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.